இன்னைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் பருத்துறையில் ஒரு கொஞ்சம் குட்டீஸை சந்திக்க வந்திருக்கோம். இவங்களுக்கு தேவையான மதிய உணவை கொடுத்துட்டு அவங்களோட சந்தோஷமா இன்றைக்கு இருக்கலாம்னு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். வாங்க நேரடியாக அங்கேயே போவோம். அந்த குட்டீஸுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு இந்த உணவை யாரு அவங்களுக்கு கொடுக்க சொன்னா எல்லாத்தையுமே வீடியோல தொடர்ந்து பார்ப்போம். ஸ்கூல் போயிட்டு வந்துட்டீங்களா எல்லாரும்? எக்ஸாம் எல்லாம் முடிஞ்ச முடிஞ்ச எக்ஸாம் எல்லாம் என்ன பேசுறீங்க எல்லாரும்? டேஸ்டா இருக்கா சாப்பாடு? டேஸ்டா இருக்கா? நல்லா இருக்கா சாப்பாடு? என்ன கறி பிடிச்சிருக்கு?
சொல்லுங்க. முப்பது புடலை சிக்கன் தான் பிடிக்கும்.
அப்படியா? அதான் உண்மை, சிக்கன் தான் விருப்பம்.
ம், சிக்கன் தான் பிடிக்கும். அது நாங்கள் எல்லாரும் சோறும் சாப்பிட்டோம்.
இப்ப பருப்பும் சோறும் கொடுத்து அடிக்க வராங்க. என்ன
ம், இப்போ பருப்பண்டால் வேண்டாம் மையம் கொண்டு
நல்லா இருக்கா? அப்ப என்ன கறி நல்லா இருக்கு?
சொல்லுங்க, என்ன சிக்கன் நல்லா இருக்கோ பருப்பு நல்லா இருக்கோ?
கோழி கோழி தான் நல்லா இருக்கா? சோறு வேணுமெண்டா கேட்டு சாப்பிடலாம்.
பிள்ளைக்கு சோறு தரட்டே. ஆகல நிறைய போனா தண்ணி.
ஆளுக்கு வேர்க்கு.
உரைப்பிடவே இருக்குதா? உரைக்காத ஒரு பக்கம் நீங்க சொக்கையா நுள்ளி நோகுதானே? தண்ணி கொடுங்கடா, அவனுக்கு உரைக்குது. அந்த தண்ணி இருக்கா?
சாரு
நாங்க வச்சிருக்கேன் தண்ணியை தான், அதை தாங்க.
அவனுக்கு அவனுக்கு
இவரை தண்ணியை கொடுங்க, எல்லாரும் மயங்கிடுவோம் பிள்ளை. சரி கூட அப்ப உரைக்காது பிரச்சனை. அது அந்த தம்பிக்கு உரைக்கல. தம்பி உரைக்க இல்லையா உங்களுக்கு? உரைக்குதா உங்களுக்கு? உரைக்குதாமா? இல்லதானே?
என்னன்னு சொல்லுங்க.
தண்ணி வேணுமா உங்களுக்கு? தண்ணி குடிக்க போறீங்களா? அடுத்து குடிங்க. மட்டக்களப்ப பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணத்தை வதிவிடமாகவும் பிரித்தானியாவில வசிச்சு வந்த திரு நடராஜா ஜெகதீஸ்வரன் அண்ணா வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எதிர்பாராத விதமா அகால மரணம் அடைஞ்சிட்டாங்க. அவங்களோட ஞாபகார்த்தமா அவங்களோட வேலை செஞ்ச Alcatel submarine network limited Greenwich லண்டன்ல பல காலமா பணிபுரிந்து பழகிய நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து தான் அவங்களோட நினைவு தினமா எங்களுக்கு இந்த உணவு வழங்கல் திட்டத்தை ஏற்படுத்தியிருந்தாங்க. அதாவது இவங்க வந்து மலையகத்துக்கு தான் உதவி செய்யணும்னு ஆசைப்பட்டிருந்தாங்க. அதே மாதிரி மலையகத்துக்கு கொஞ்சம் வித்தியாசமா செய்யலாம்னு பிரியாணி எல்லாம் அவங்க சொன்ன மாதிரியே வாங்கி கொண்டு போனோம். ஆனா அங்க போன நேரத்துல சின்ன சுச்சுவேஷன் வந்து கொஞ்சம் பிள்ளையா போயிட்டு, அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற மக்கள் ஆஹ் அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, ஒரு இடத்துல தனியா இருந்து சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. எல்லாருமே சேர்ந்து சாப்பிடணும்ன்றதுதான் அவங்களுக்கு ஆசை. இப்போ ஒரு சாப்பாடை கொடுத்தா அவங்க வந்து அந்த இடத்துல வச்சே சாப்பிட மாட்டாங்க, அதாவது வீட்டை கொண்டே வச்சுதான் சாப்பிடுவாங்க. அப்படி நிறைய பிரச்சனை இருக்கு. அதை நாங்க குறை சொல்ல இயலாது. ஏண்டா அவங்களோட ஒரு நாள் சாப்பாடு வந்து பாத்தீங்கன்னா சோறு ஆஹ் அல்லது பருப்பு அப்படி ஏதாவது தான் சாப்பிடுவாங்க. அப்ப அந்த நேரத்துல ஏதாவது ஒரு நல்ல சாப்பாடு கிடைச்சா அதை கொண்டே பிள்ளைகளுக்கு கொடுத்து சாப்பிடணும்னு நினைப்பாங்க. இல்ல பிள்ளைகளுக்கு ஒரு சாப்பாடு போனா அதை தாங்க கொண்டே வீட்டை அம்மாக்களோட சேர்ந்து சாப்பிடணும்னு மட்டும் எல்லாம் யோசிக்கிறாங்க. அப்ப அதனால அதை நாங்க தப்பா சொல்ல இயலாது. அவங்களுக்கும் வந்து அது ஒரு குறைவா இல்லை. இருந்தாலும் அதுல ஒரு சிறு தொகை வந்து எங்கள்கிட்ட மிச்சமா இருந்துச்சு. ஓகே, மிகுதி பணத்தை போட்டு யாழ்ப்பாணத்துல இருக்கிற எங்கட பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுப்போம் மட்டும் தான் இன்றைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிறோம். அதாவது நடராஜா ஜெகதீஸ்வரன் அண்ணாட இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவங்க திடீரென்று மரணத்தை எய்தினால இவங்களோட பிரித்தானியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து தான் இந்த உதவியை செய்ய சொல்லியிருக்கிறாங்க.
எங்களுக்கு அவங்க வந்து கிட்டத்தட்ட எழுபதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு ரூபா காசு அனுப்பியிருந்தாங்க. அதுல நாங்க மலையகத்துக்கு வந்து எழுபத்தஞ்சு சாப்பாடு எண்ணூறு ரூபா படி பிரியாணி எடுத்து கொடுத்திருந்தோம். அதுக்கு வந்து அறுபதாயிரம் ரூபா முடிஞ்சிச்சு. அதே நேரத்துல இன்றைக்கு இங்க சிக்கன் சாப்பாடு எல்லா பிள்ளைகளுக்குமே ஒழுங்குபடுத்திருக்க சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இதுக்கு இருபத்தொரு இருபத்தி ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. இருந்தாலும் நாங்க ஒரு இடத்துல சாப்பாடு எடுக்க ஒரு அஞ்சு பத்து சாப்பாடு எக்ஸ்ட்ரா கொண்டு வரது. ஏன்னா யாராவது வந்துட்டாங்க இல்ல இன்னொரு தரம் சாப்பாடு தாங்கன்னு கேட்டா மட்டும் மட்டும் தான் சாப்பாடு இருக்குன்னு சொல்லி கஷ்டப்படுத்தலான்றதுக்காக தான் நிறைய சாப்பாடு இருக்கிறது. அந்த வகையில இன்றைக்கு அஞ்சூற்றி எழுபத்தஞ்சு ரூபா படி இறைச்சி சாப்பாடு இருபத்தஞ்சு பார்சல் எடுத்திருந்தோம் நாங்க. கிட்டத்தட்ட அதுக்கு பதினாலாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தஞ்சு ரூபான்னு செலவழிச்சிருந்தோம். உண்மையா ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். ஏன்னா இப்போ உறவினர் தான் வந்து இந்த நேரத்துல உதவி செய்யற இந்த காலகட்டத்துல பழகின ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து இந்த உதவியை செய்திருக்கிறாங்க. அவங்க ஆசைப்பட்ட ஒரே ஒரு விஷயம், அந்த பிள்ளைகளெல்லாம் சாப்பிட்றத தாங்க பார்த்து அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணும் மட்டும் தான் எங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்க. மலையகத்துல அதை நாங்க மிஸ் பண்ணிட்டோம். அதனால திருப்பி மிச்சத்தை இங்க இருக்கிற பிள்ளைகளுக்கு கொடுத்து அந்த சந்தோஷத்தை அவங்களுக்கு கொடுக்கலாம் மட்டும் தான் இன்றைக்கு இந்த வேலை திட்டத்தை ஒழுங்குபடுத்தியிருக்காங்க. சார் எங்க யோசனை போகுது? நல்லா இருக்கா சாப்பாடு? முகமெல்லாம் சாப்பிடுது சோறு, முகமெல்லாம் சாப்பிடுது. சரி சாப்பிடுங்க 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 அள்ளி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பாப்பா மொத்தம் யார் பொட்டு வச்சு விட்டது? அம்மாவா? வடிவான பொட்டு வச்சு விட்டுருக்காடா பிள்ளைக்கு? ஆ பாப்பா பாப்பா துடைங்க, கையெல்லாம் துடைங்க. எங்க போகணும் விளையாடுறதுக்கு? கிரவுண்ட்ஸ் போகணுமா? என்ன விளையாட போறீங்க? நானும் பேருடா. ஆ கூட்டிட்டு போறீங்களா? போய் விளையாடுவோமா? எங்க இருக்கு இங்க கிரவுண்ட்? எங்க இருக்கு?
அந்த சந்தியா
சந்தியால போய் தெரியும். அப்ப நான் வந்து நான் தான் பேட்டிங், யார் பால் போடுறது? சோ அப்ப சரி, நாங்க ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்கிறோம். எத்தனை ஓவர்?
உண்டு.
என்னடா ஒரே அடியா முடிச்சிட்டீங்க ஒரு ஓவர்னு சொல்லி. மூணு இல்ல, கடைசி குறைஞ்சது எனக்கு ஒரு அஞ்சு ஓவராவது தருவானா?
அப்பண்டே ஆறு மணி.
சரி பிரச்சனை, ஆறு மணி மட்டும் விளையாடுவான். சாப்பாடு நல்லா இருந்துச்சா? ஆ டேஸ்டா இருந்துச்சா? ஆனா உரைப்பு தானே. என்ன கறி உரைச்சுது? என்னடாப்பா ஒன்றும் இல்லைன்றீங்க, அங்க உரைப்பு உரைப்புன்னு சாப்பிட இல்லாம தவிச்சது எங்களுக்கு தானே தெரியும்.
அவன் உரைப்புல
அவர் உரைப்பு கண்ட பையமா?
இல்ல பயத்துல.
சரி, இன்றைக்கு இந்த உதவியை வந்து எங்களுக்கு திரு நடராஜா ஜெகதீஸ்வரன் அண்ணாட நினைவா வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து செய்திருக்கிறாங்க. இப்ப நாங்க எல்லாம் பர்த்டே வந்தா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன செய்வோம், கேக் எல்லாம் வெட்டி கொண்டாடுவோம் தானே. அப்ப இந்த அண்ணா இறந்ததுக்கு பிறகு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆஹ் பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு நாங்க நன்றி சொல்லிடுவோம் மாண்டி சாப்பாடு தந்ததுக்கு.
இந்த உதவியை செஞ்ச அண்ணாக்கு நன்றி. சாப்பாடு ரொம்பவே நல்ல டேஸ்டாக இருந்துச்சு.
அந்த அண்ணாண்ட ஆத்மா சாந்தி அடைய நாங்கள் பிரார்த்தனை.
இந்த சாப்பாட்டு உதவியை செஞ்சு தந்ததுக்கு அந்த அண்ணாவுக்கு நன்றி. அவர் இந்த ஆத்மா சாந்தி அடைய நாங்கள் அவருக்கு பிரார்த்தித்துக் கொள்வோம்.
சரி, எல்லாருக்கும் பாய்.